கோவையில் பெட்ரோல் திருடும் சிறுவர்கள் சி சி டி வி காட்சிகள் வைரல். கோவை மாநகர பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக இருசக்கர வாகனங்களின் திருட்டு அதிகரித்து வரும் நிலையில் கோவை உக்கடம் பகுதியில் இரவு நேரங்களில் சிறுவர்கள் இருசக்கர வாகனங்களிலிருந்து பெட்ரோல் திருடும் சி சி டி வி காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அதில் பெட்ரோல் திருடும் சிறுவர்கள் மேலும் திருட கற்றுக்கொண்டால் இருசக்கர வாகனங்கள் முதல் அனைத்து திருட்டு சம்பவங்களிலும் ஈடுபட வாய்ப்புள்ளதால் காவல் நிலையத்தில் அவர்கள் மீது புகார் கூறி நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே மீண்டும் இதேபோன்று திருட்டு சம்பவங்களில் ஈடுபடாமல் சிறுவர்களை நல்வழிப்படுத்த முடியும் என அதில் பதிவு செய்துள்ளனர். இது குறித்து உக்கடம் காவல் நிலையத்திலும் புகார் அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் கடந்த சில மாதங்களாகவே இருசக்கர வாகனங்கள், தலைக்கவசம், வாகனங்களின் உதிரி பாகங்கள் திருடுவது போன்று தொடர்ந்து நடைபெற்று வருவதால் வாகன ஓட்டிகள் அச்சமும் அதிர்ச்சியும் அடைந்து வருகின்றனர்.
பெட்ரோல் இருக்குன்னாரு. ஓட்டிக்கிட்டே இதே செக் பண்ணி நினைப்போம். யாராச்சும் வந்தாங்க பண்றாங்க சொல்லு, யாராச்சும் தெரிஞ்சு கொடுத்தா பேசி அந்த பிள்ளையெல்லாம் இங்க வாடா. வாங்கடா. ஏய் உண்டாச்சு வா, உண்டாச்சு சீக்கிரம் வா. வாடா வாடா வாடா. வாடா வாடா. வாடா. ஏய் குண்டா, உங்க அத்தை கம்மியா தான் பெட்ரோல் இருக்குன்னாரு. ஓட்டிக்கிட்டே இதே செக் பண்ணி நினைப்போம். யாராச்சும் வந்தாங்க பண்றாங்க சொல்லு, யாராச்சும் தெரிஞ்சு கொடுத்தா பேசி அந்த பிள்ளையெல்லாம் இங்க வாடா.